ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்களை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். வாங்க இன்றைக்கி நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்குறோன்னாக்கா, துஷ்ட தேவதைகளோட பெயர்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். துஷ்ட தேவதைனாக்கா அதாவது ஏவல் செய்யக்கூடிய தேவதைகள், அதாவது வந்து கெடுதல் செய்யக்கூடிய தேவதைகள், ஏவல் செய்யக்கூடிய தேவதைகள், ஒருத்தரை வந்து அதாவது குடும்பம் பண்ணக்கூடியது, அதாவது ஒருத்தருக்கு துன்பத்தை ஏற்படுத்தக்கூடிய தேவதைகள் தான் துஷ்ட தேவதைகள், துஷ்ட ஆத்மா, துஷ்ட ஆவிகள்னு சொல்லி சொல்கிறது. அது என்னென்னு பார்த்தாக்கா, ஒன்று அதாவது மரணம் அடைந்த பிரேத ஆத்மா, அதாவது வந்து இந்த ஆக்சிடெண்ட் ஆகிறது, இல்லை பாதியில் உயிர் போகிறது, இந்த மாதிரி ஒரு ஆசை நிராசையாக இருக்குது, இந்த மாதிரி ஆவிகள், இது வந்து இது ஒன்று. ரெண்டாவது இந்த குட்டிச்சாத்தாங்கிறது ஒன்று. குட்டிச்சாத்தான்லேயே கருமுட்டி அப்படின்னு சொல்லுவாங்களா, அது இது மாதிரி சில குட்டிச்சாத்தான்கள் அதுவும் இருக்குது. அதே போல் எனக்கு ஜின்னில் வந்து எந்த ஜின்னுமே நல்லது செய்யக்கூடிய தேவதை கிடையாது. இந்த மாதிரி நான் சொல்கிற ஆவிகள் எல்லாமே அதோட குணாதிசயங்களை சொல்கிறேன் கேட்டுங்க. ஜின்னு, அதே போல் வந்து இந்த வேதாளம் சொல்லுவாங்கள்ல, வேதாளம், அதே போல் வந்து இந்த காட்டேரி, இது மாதிரி உதிரப்பலி கொடுத்து ஒருத்தர் மேலே ஏவி அவங்கள கஷ்டப்படுத்தி துன்பப்படுத்தக்கூடிய தேவதைகள் தான் துர்தேவதைகள்னு சொல்லுவாங்க. அது பிரேத ஆத்மா, அது பேய், பிசாசு, காட்டேரி, இது மாதிரி ஒரு தேவதை அது நல்ல தேவதையாக இருந்தாலும் இவங்க கொடுக்குற பலி படையல் பூஜையிலேயே அந்த தேவதை நல்ல தேவதையை துஷ்ட தேவதையும் துரு ஆத்மாவும் மாற்றி வச்சுருவாங்க. அதுதான் என்னென்னாக்கா, அதுங்களை எதுக்கு அந்த மாதிரி மாற்றி வைக்கிறாங்கனாக்கா, இவங்களோட ஏவல், ஒரு மந்திரவாதி இருக்காங்கன்னா அந்த மந்திரவாதி வந்து ஏவல் செய்யக்கூடிய வேலைக்காண்டி அதை பயன்படுத்திப்பாங்க. அந்த கிராமத்துலலாம் ஒரு சொல் வழக்கெலாம் இருக்கும், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். என்னன்னாக்கா, இந்த தலைச்சம்பிள்ளை இறந்துச்சுனாக்கா அதை வந்து ரகசியமாக அதை யாருக்கும் மந்திரவாதிங்க பக்கத்தில் இருக்கவங்க யாருக்கும் தெரியக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் என்னன்னாக்கா அந்த தலைச்சம்பிள்ளையோட மண்டை ஓடு அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மண்டை ஓடை எடுத்து மாந்திரிக வேலைக்கு பயன்படுத்துவாங்க. அதே போல் அந்த தலைச்சம்பிள்ளையோட என்னன்னாக்கா ஒரு 3 மாதம் பிள்ளை, 6 மாதம் பிள்ளை, சின்ன குழந்தையா இருக்கும். அது என்னன்னாக்கா அது இறந்துச்சுன்னா அதை எடுத்து என்னன்னாக்கா இவங்க பத்திரப்படுத்தி வச்சுப்பாங்க. இது எந்த இடத்துல புதைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு இதை எடுத்து இவங்க என்னன்னாக்கா அதை பாடம் பண்ணி அந்த குழந்தைய பாடம் பண்ணி அதை என்னன்னாக்கா இவங்க அந்த இது குரலி வித்தையெல்லாம் காட்டுவாங்களே, அந்த குரலி வித்தைக்கு இதை ரெடி பண்ணிப்பாங்க. இந்த உடலை பதப்படுத்தி எடுத்து என்னன்னாக்கா இவங்க அந்த தலையாட்டி பொம்மை மாதிரி செஞ்சுப்பாங்க. செஞ்சு அதுக்கு என்னன்னாக்கா அதுக்கு வஸ்திரம் துணிமணி எப்போதும் போல் அலங்கரித்து குழந்த மாதிரி அலங்கரித்து வச்சுப்பாங்க. வச்சுட்டு அதுக்குள்ளே எந்திரங்களை வச்சுப்பாங்க. எந்த தேவதையை கூப்பிடணுமோ அந்த தேவதையை அந்த உடலுக்குள்ளே இறக்கி பதப்படுத்த அந்த உடலுக்குள்ளே இறக்கி வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு என்னன்னாக்கா அவங்க என்னென்ன விஷயங்களுக்கு பயன்படுத்தணுமோ மாந்திரிக விஷயங்களுக்கு அதை வச்சு பயன்படுத்துவாங்க. இது குரலியை செய்யக்கூடிய வித்தையும் இப்படி தான் செய்கிறது. அதே போல் இந்த கை கருப்புன்னு சொல்லுவாங்க, அந்த கை கருப்பும் இப்படி தான். சில துஷ்ட தேவதைகளோட அந்த தலைச்சம்பிள்ளையோட அது ஆண் உடலாக இருந்தாலும் சரி பெண் உடலாக இருந்தாலும் அந்த உடலில் இதுங்களை இறக்கி இவங்க இந்த மாந்திரிகள் தங்களுடைய சொந்த விஷயங்களுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ பாவ செயல்களுக்கு இதை வச்சு பயன்படுத்துவாங்க. இது துஷ்ட தேவதைகளோட வேலை. அது என்னன்னாக்கா இதெல்லாம் துஷ்ட தேவதையில் வரும். இந்த துஷ்ட தேவதைகளோட வேலை என்னன்னாக்கா, அதாவது வந்து ஒருத்தருக்கு காரிய தடை பண்ணுறது, ஒருத்தருக்கு இடையூறு ஏற்படுத்துறது, ஒருத்தர் இந்த கையை காலை வாங்குறது, உயிரை எடுக்கிறது, இந்த மாதிரி உதிரம் வாங்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யக்கூடியது அந்த துஷ்ட தேவதைகளோட வேலைகள். அதாவது துஷ்ட தேவதைகள் வந்து நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத கெடுதல் விஷயங்கள் பயன்படுத்துகிற நல்ல தேவதையாக இருந்தாலும் அது கெட்ட விஷயத்தை பயன்படுத்தி அதை வந்து துர்தேவதையாக மாற்றிடுவாங்க. இவங்க கொடுக்குற படையல், இவங்க கொடுக்குற பலி, இவங்க கொடுக்குற பூஜைக்கு அது அடிமையாகி மற்றவங்கள துன்புறுத்தும். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இவங்களோட நல்ல நேரத்துக்கு இவங்களுக்கு அந்த துஷ்ட தேவதைகள் அடிமையாக இருக்கும். இந்த மந்திரவாதிகளோட நல்ல நேரத்துக்கு இந்த மந்திரவாதிகள்கிட்ட அந்த துஷ்ட தேவதைகள் அடிமையாக இருக்கும். அந்த மந்திரவாதி கெட்ட நேரம் ஆரம்பிக்கும் போது இந்த துஷ்ட தேவதைகளோட என்னன்னாக்கா அந்த மந்திரவாதியை அடிமைப்படுத்தி அவன் மூலம் சில காரியங்களை சாதிச்சுக்கும். இதுதான் அந்த துஷ்ட தேவதைகளோட வேலைகள். என்னக்கா அதான் சொல்லலாம், அதாவது கை கருப்பு, கருங்குட்டி, குட்டிச்சத்தான், குரலி, பேய், பிசாசு, இந்த மாதிரி தேவதைகள்லாம் வந்து துஷ்ட தேவதைகள். இது தயவு செஞ்சு இது யாரும் உபாசனை எடுக்காதீங்க. எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். நீங்கள் பெண் கழுத்தளவு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதை இந்த பதிவு மூலம் சொல்லிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கும். அதே போல் நம்ம சேனலோட வீடியோ தினமும் காலையில் 6 மணிக்கு நீங்கள் பார்க்கலாம். டெய்லியும் காலையில் 6 மணிக்கு வாட்ச் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் உங்களுக்கு தொடர்ந்து சேனலில் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சில பல விஷயங்கள் தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்துகிறோம், சில சந்தேகங்களை தெரியப்படுத்துகிறோம். மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப்போட குரூப்போட லிங்க்கை தரேன். அந்த லிங்க்குள்ளே உள்ள வந்து உங்களோட சந்தேகம் என்னமோ அதை கேளுங்க. அதே போல் டெலிகிராம் லிங்க்கும் தரேன். டெலிகிராம் லிங்கில் உள்ள டச் பண்ணி வந்து என்னென்ன சந்தேகமோ அதை கேளுங்க. நீங்கள் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் உங்களுக்கு பதிவாகவே போடுறேன். மேலும் மேலும் நம்ம சேனலுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.